ஆன்மீக காரணம். மருதாணி ஒரு பவித்திரமான தாவரம் என கருதப்படுகிறது. இது நமது வீட்டில் இருக்கும்போது நல்ல அதிர்வலைகளை, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஏற்படுத்தும். மருதாணியின் இலையை சிரார்த்தம், திருமணம், விரத கால பூஜைகள் போன்ற பல நல்ல காரியங்களில் பயன்படுத்துவது வழக்கமாக உள்ளது. இதனை கையில் இட்டால் திருஷ்டி தீரும் என்றும் நம்பப்படுகிறது. சாஸ்திர அடிப்படை காரணம். மருதாணி கையை, பாதத்தை மென்மையாக்கி உடல் வெப்பத்தை குறைக்கும். ஆகையால் திருமணத்திலும் பிற சந்தோஷ நிகழ்ச்சிகளிலும் மருதாணி இடுவது வழக்கமாகிவிட்டது. இது குளிர்ச்சி தரும் தன்மையால் மனதில் அமைதியையும் தரும். மருத்துவ காரணம். மருதாணி இயற்கையான கிருமி நாசினி, ஆன்டிபாக்டீரியல் அண்ட் ஆன்டிஃபங்கல். சரும தொற்றுகள், மசியல், விரல் இடைவெளி சீரான இல்லாமை போன்றவற்றுக்கு மருதாணி மருந்தாகச் செயல்படுகிறது. இதில் உள்ள நெய்யர் உணர்ச்சி தளர்ச்சி, தலைவலி போன்றவற்றையும் குறைக்கும். தோட்டம் மற்றும் வாஸ்து காரணம். மருதாணி செடியை வீட்டில் வளர்த்தால் நச்சுவாயுக்கள் அருகில் வராது. வாஸ்துப்படி மருதாணி செடி வீட்டின் வடகிழக்கு அல்லது கிழக்கு பகுதி வளர்க்கப்படும் போது நல்ல சக்திகளை ஈர்க்கும். கலாசார காரணம். திருமணத்திற்கு மருதாணி இடுவது ஒரு மங்கள குறியீடாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் கையில் மருதாணி இட்டால் அதனால் வாழ்நாள் நீடிக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. சுருக்கமாக கூறினால், மருதாணி வளர்ப்பது என்பது ஒரு அழகுக்காகத்தான் அல்ல, அது ஆன்மீகம், சுகாதாரம், கலாசாரம், நம் வீட்டு சக்தி மையங்களை மீட்டெடுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த செயலாகும்.